பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இந்த ரெட் கலரில் இருக்குது இல்லைங்களா, என்னென்னு தானே பார்க்குறீங்க. ஸ்ட்ராபெரி பேன் கேக் தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து சூப்பராக பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுங்க, சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஸ்ட்ராபெரி பேன் கேக் தாங்க செய்ய போகிறோம். உண்மையாக சொல்லணும்னா ஸ்ட்ராபெரியெல்லாம் நான் நிறைய சாப்பிடவே மாட்டேங்க. ஏன்னா அது எனக்கு பிடிக்காது, புளிப்பாக இருக்கும். சுபாவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க இப்போ ஆசைப்பட்டு கேட்டாங்க, என்னென்னா எஸ் பாஸ் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லி அதை கேட்டு அந்தளவுக்கு படிச்சுட்டு போயிட்டாங்க, ஸ்ட்ராபெரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்களுமே நிறைய சாப்பிட முடியல, புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் இருக்கிறவங்களாம் நம்ம வந்து கொய்யாக்காய், ஆப்பிள், மாதுளை இப்படியே சாப்பிட்டு பழகிட்டோம். ஸ்ட்ராபெரி இப்போ சாப்பிட்டு பழகலைங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இதை ஆசைப்பட்டு கேட்டாங்க இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டேன் நான், ஸ்ட்ராபெரி பேன் கேக் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருந்த ஸ்ட்ராபெரி எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும் இல்லையா, குழந்தைங்க வந்து நம்ம பேன் கேக்கே செஞ்சு கொடுத்தாலும் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நிறைய வேண்டாம். நிறைய சேர்த்துட்டோம்னா அது ரொம்ப இனிப்பாகிடும். இந்த புளிப்பும் லைட்டாக இருக்கணும், அப்போ தான் அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ நல்லா வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவு நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த அந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே எடுத்து கொடுக்கும். அந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தான் ஒரு பிஞ்சளவு சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சோம் இல்லையா ஸ்ட்ராபெரி, அதுலேயுமே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வச்சுருங்க. மாவு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நான் இதில் வந்து சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அவ்வளோதான், நேச்சுரலாக சிம்பிளாக பாருங்கள். நம்மக்கிட்டே இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சாச்சு. ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி இல்லைன்னா மதியானம் லஞ்சு கூட கொடுத்து அனுப்பிச்சோன்னா அழகாக சாப்பிடுவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நம்ம பேனில் வந்து ஆயில் இல்லைன்னா பட்டர் எது ஒன்றாலும் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துட்டு நல்லா அப்படியே ஊற்றி சின்னதாக குட்டியாக பேன் மாதிரி, நம்ம தோசை மாதிரி செய்யக்கூடாது, குட்டியாக அந்த ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே ரெண்டு பக்கம் போட்டுடுங்க. பாருங்கள், நடுவில் அந்த பால்ஸ் எல்லாம் வந்து குட்டி குட்டி ஓட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் அந்த மாவெல்லாம் புளிச்சு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி பால்ஸ் வந்தால் தான் வந்து அந்த பேன் கேக்கு சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம மேலே வந்து ஹனி இல்லைன்னா சிரப்பு, டேட் சிரப்பு அது ஏதாவது இருந்தாலும் போட்டு கொடுக்கலாம். ஆனால் நான் எதுவுமே போடலைங்க, அப்படி எதை கொடுத்தேன். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் அவங்களுக்கு வந்து சாப்பிட்டு ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லாமே செஞ்சாச்சு. எனக்கு வந்து இதில் ஹார்ட்டு ஷேப்பு வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டு பண்ணேன். அது ஹார்ட்டு மாதிரி இருக்கானான்னு தெரியல.
எனக்கு ஒரு ஷேப் வந்துடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சு எடுத்து சுபாக்கிட்ட கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி பேன் கேக் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நம்மளோட சேனலில் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கேன். ஒவ்வொன்றா ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், சூப்பராக எல்லா பேன் கேக்கும் ரெடி பண்ணிவிட்டேன். இனி சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.